மாமனாவது மச்சானாவது என்னடா நீ எல்லாம் பெரிய ரவுடியா பெரிய டேஷா அப்படிங்கிற அளவுக்கு பிரஜினை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு விஜய் சேதுபதி. ஆமாங்க, இன்னைக்கான எபிசோடோட நாலாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நாலாவது promo பொறுத்தளவுல பிரஜினை போட்டு பொல பொலன்னு பொளக்கிறாரு விஜய் சேதுபதி. அப்படி என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல பிரஜினோட ரவுடிசம் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த சீசனை பொறுத்தளவுல கமருதீன் முதல்ல ரவுடிசத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல முதல் வாரத்துல இருந்து ஏழாவது வாரம் வரை எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி தொடர்ந்து ரவுடித்தனத்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். அவனுக்கு எதிராக விஜய் சேதுபதி இந்த அளவுலாம் பொங்கல. இருந்தாலும் Prajin ரவுடித்தனம் பண்ணும்போது தன்னோட பேரும் கெட்டு போகுது. எதுக்காகனா Prajin உள்ள போகும்போதே Prajin என்னோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உள்ள அனுப்பியிருந்தாரு. அப்படி இருக்கிற சூழல்ல தான் Prajin Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடிசத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி உள்ள ரவுடி எல்லாம் உள்ள அனுப்புவீங்களா அப்படிங்கிற மாதிரி வியானா முதல் கொண்டு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே பேச தொடங்கிட்டாங்க. அதே மாதிரி பார்க்கிற ரசிகர்களுமே இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி பிரஜினை போட்டு ரோஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கைகள் வச்சிருந்தாங்க. அதற்கிணங்க விஜய் சேதுபதி பிரஜினை போட்டு புழக்கிறாரு. அதாவது அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் வார்த்தைகள் பயன்படுத்தினாரோ அதெல்லாம் ஒரு லெட்டர்ல எழுதிட்டு வந்து வாசிக்கிறாரு. ஆமாங்க, பிரஜினை பொறுத்தவரை ஒரு பேப்பர் ரவுடி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரியே பேப்பர்ல எழுதி வச்சுதான் விஜய் சேதுபதி வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை Prajin சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிறது ரொம்பவே அன்ஃபேர். அவங்கள பொறுத்தவரை மென்டலி இன்னொரு ஆளுக்கு இன்னொரு ஆள் சப்போர்ட்டா இருக்கிறாங்க. இது மீதமுள்ள போட்டியாளர்களுக்கு அன்ஃபேரான முடிவு. அதனால இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் வெளியே போகவே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எவிக்ஷனுக்கான Nomination ல எல்லாம் நாமினேட் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சாண்ட்ரா கூட சண்டை போடுற நேரங்கள்லயும் பிரஜனும் சாண்ட்ராவும் ஒன்னாதான் கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற உண்மைகள் எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிருந்தாரு. அந்த இடத்துல பிரஜினை பொறுத்தவரை நீ வேணா உன் பொண்டாட்டியை கூட்டு உள்ளவா, உனக்கு பேசுறதுக்கு தைரியம் இல்லைன்னா நான் வேணா Bigg Boss கிட்ட சொல்றேன், இல்லைன்னா வீக்கெண்ட்ல வர்ற விஜய் சேதுபதி கிட்ட சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வீர வசனம் எல்லாமே அடிச்சிருப்பாரு. இந்த வீர வசனத்தெல்லாம் பேப்பர்ல எழுதி வச்சு விஜய் சேதுபதி இந்த இடத்துல வாசிக்கிறாரு. வாசிக்கிறது மட்டும் இல்லாம இதை சொல்றதுக்கு நீங்க யாரு சார் அப்படிங்கிற கேள்வியை பிரஜன்ட்ட கேட்கிறாரு. அந்த இடத்துல பிரஜனை பொறுத்தவரை தான் பண்ண தவறுகள் எதையுமே உணராம, சார் நீங்க சொன்னது எல்லாமே உண்மையாவே நான் சொன்ன வார்த்தை தான் சார், நான் இப்படிதான் சார் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறாரு. இதை பார்த்த விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப நேரம் போகும் போல, ஒரு சேரை தாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சேரை போட்டு உட்கார்றாரு. அந்த இடத்துல Prajin என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் உண்மையாவே எனக்கு எப்படி கேம் ஆடணும் அப்படிங்கிறது புரியல சார், நீங்க தான் சொல்றீங்க சண்டை போட சொல்றீங்க, சண்டை போடுறதுக்கு போனா இது தப்பு அப்படிங்கிற மாதிரி கண்டிக்கிறீங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறது எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறாரு. இவர் பேசிட்டு இருக்கும்போதே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை போட்டிருக்கிற கோட்டோட பட்டன்ஸ் எல்லாம் கலத்துறாரு. அது மட்டும் இல்லாம உட்கார்ந்து இருக்கிற சேரை தூக்கி வீசி எறிகிறாரு. எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா Prajin ரொம்பவே கோபமா பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் நான் யாரையுமே சண்டை போடக்கூடாது அப்படின்லாம் சொல்ல, சண்டை போட்டாலுமே ஒரு நாகரிகம் வேணும், நாகரிகம் இல்லாம சண்டை போடும்போது உங்களோட பேர் தான் கெட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிறாரு. இதுதாங்க இந்த நாலாவது promo. அதாவது இந்த சீசனோட பெஸ்ட் promo அப்படின்னே சொல்லலாம். மாமனாவது மச்சானாவது பிரஜனை போட்டு பொளக்குறண்டா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பிரஜனை போட்டு பொளந்துகிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை தரமான சம்பவங்கள் காத்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுவரையா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாரையுமே Prajin வந்து மிரட்டி வச்சிருந்தாரு. இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமா Prajin ஒரு காமெடி பீஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா பிரஜினை வெளியேற்ற போறாங்க, ரெட் கார்டு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பல ரூமர் கிளம்பிட்டு இருக்குது. ஆனா பிரஜினுக்கு ரெட் கார்டுலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்க. அப்பெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள நிறையவே பொறுக்கிகள் இருக்கானுங்க. எஃப்ஜே பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பொறுக்கி தனத்தை தான் பண்ணிட்டு இருக்கான். அதே மாதிரியே விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை காமெடி அப்படிங்கிற பேர்ல மத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரி, மார்க் பண்ற மாதிரி, அதுலயும் அவனோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தா படு கேவலமா இருக்குது. இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்காரு. கமருதீன் சொல்லவே வேண்டாம். இந்த வாரம்லாம் கெமி கிட்ட அவர் நடந்துகிட்ட விதம் ரொம்பவே ரூடா இருந்துச்சு. அப்படிலாம் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்த நாலு பேரையும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பி தான் ஆகணும். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை விஜய் சேதுபதி யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை பிரஜினை விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.